நவீனா சொல்லிட்டானே.
ஏய் உட்கார்றா.
பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, மாட்டை உள்ள சேரு, மாட்டை உள்ள சேரு. முதலாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக.
இப்போதான் ரெக்கார்டு.
தற்பொழுது முதலாவதாக Aranthangi Thottichi Ambal, KS Puram KM CM Sivaraman Servai. அண்ணே கார போடுங்க, ஓட்டு
வர ஜாலி தான். ஆ
பாலா பச்சை துண்டு
பைக் வாடா, பைக் முன்னாடி. இது என்ன பைக் பந்தயமா மாட்டு பந்தயமா? கமிட்டி ஒரு பைக் இல்லையா? என்ன எத்தனை பைக் வருது?
சிலமான ஓட்டத்தை பாருப்பா, நெருப்பா இருக்கு.
போங்கயா, அது பைக் போனையா முன்னாடி. என்ன நீங்க கமிட்டி என்ன கண்ட்ரோல் பண்றீங்க? நீங்க பைக் இப்படி விடுறது பந்தயத்துல? போங்கயா முன்னாடி. முதலாவதாக Aranthangi Thottichi Ambal, KS Puram KM CM Sivaraman Servai Ganeshamoorthy. இங்க வாங்க அண்ணே, இங்க வாங்க, இங்க வாங்க எல்லாரும். இரண்டாவதாக கும்பகோணம், மூன்றாவதாக எஸ்பி பட்டணம். காரை குறைச்சு போ, காரை குறைங்க, நான் சொன்னா மட்டும் ஓட்டுங்க.
சார் லைட்டாக ஸ்லோ ஸ்லோ உள்ள போய்ட்டு வரோம்.
ஏய் பைக்கு போறீங்களா? என்ன அது பந்தயமா? அறிவு கட்ட கமலாட்டியா போறீங்களா? சும்மா வந்துட்டு
அண்ணா சிலம்பம் பாருங்க.
போய் முன்னாடி பத்து மாதிரி கலக்கிற அடிச்சுக்கிட்டே மயிரியா
தா போங்கத்தா போங்கத்தா.
லைவ் ஓடுத்தா, நீ வீடியோ எடுத்தா.
சொல்றேன் மாட்டு பேர.
ஆமாத்தா, அதான் ஹூக்கலா.
முதலாவதாக Aranthangi Thottichi Ambal, AS Puram CM KM CM Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக SP Pattanam SMM Rafi SRN Thirupalakkad Vasanth Boopathi அவர்களுடைய மாள். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நார்மலா நார்மலா
ஈ
ஏ சிலம்பண்ண இளமை சாய்ச்சிருக்கோம்.
இல்லத்தா, ஒன்றும் வர மாட்டேங்குதா உங்களுக்கு வாயிலா.
வருத்தா வருத்தா மொழி கூட.
நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 19 வண்டிகள். தற்பொழுது ஐந்தாவதாக கழனிவாஸ், தற்பொழுது ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KVS Meenmannai Sekar அவர்களுடைய மாள்.
ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Pudupatti Ayyanar அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு 16வதாக சீட்டெடுத்து SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM சலாம் அவர்களுடைய மாடு. கார் அப்படியே போட்டானே, நீ கார் அப்படியே போ, அவங்க சொல்றது பைக்க. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கும்பகோணம். மொத்தம் 19 வண்டிகள் வருதுனே பார்ப்போம். 36வது ஆண்டாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக Aranthangi Thottichi Ambal, AS Puram KMCM Sivaraman Servai Ganesamoorthy. Car லேசா போய்க்கிறேன், லேசா போ, கார் போ, கார் போ, மாடு ஓட்டுறா, லேசா போ. மொத்தம் இந்த பைக் என்னமோ பண்ண போறியா? இது பந்தயத்துக்கு நல்லபடியா எனக்கு தெரியல. விழுந்துச்சுன்னா மரியாதை எல்லாம் பேசுவேன் மைக்ல, மரியாதை இருக்கா சொல்லிட்டேன். இது பந்தயமாயாது? அவன் உத்தரவு கொடுத்து மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கா, இப்படி போட்டுக்கிட்டு இருந்தா அலப்பறை பண்ணினா அது பந்தயமாது?
என்ன எந்தாத்தா?
வீடியோ போட்டு தண்ணி ஏடு கொஞ்சம் தெளிகிறதுக்கு தண்ணி ஏடு. இல்ல கீழே கட்டு கட்டு மாட்டு கட்டிருக்க.
திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஏ
ராவண்ணா கொத்தமங்கலம் KVS Meenmannai Sekar அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக திருவாப்பாடி கார்லேச பொங்க KP Manimuthu தேர்வு நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy K Pudupatti Ayyanar அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஆறாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM சலாம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக SP பட்டணம், எட்டாவதாக பள்ளத்திவயல், ஒன்பதாவதாக K Pudupatti K Ambal Thuraiyur Vasanth Priyan Melur Azhagan Kousi. பத்தாவதாக அத்தாணி ANR அம்பாள் கனி டைல் சொத்தாச்சி குடியிருப்பு கனி டைல்ஸ் அவர்களுடைய மாடு.
குணா, இதுக்கு மேல வருமான்னு தெரியலையாப்பா.
மொத்தம் 19 வண்டி நடைபெறுகிறது. கேக்குதா? AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா பட்டாங்காடு இல்லம் சாரதி சிலம்பரசர்.
என்னமாத்தா?
இரண்டாவதாக கும்பகோணம், அண்ணே பைக்கை விட்டு இறங்கி நில்லுங்க. இரண்டாவதாக கும்பகோணம் டாவ் சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம்.
உங்களுக்கு என்னையா வேணும்? உங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்? மரியாதையா சொல்லி ஒருவரே கேட்க மாட்டியா? மானம் கடத்த பைக்ல
என்னத்தா பண்றது?
நான் ஏன் போட்டி விட்டு காப்பாடுறேன்.
குதிரை கொடுத்து மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கா, உள்ள போட்டுக்கிட்டு தான் ஸ்டுடியோ பண்றியா? கார் ஓட்டி போறேன். முதலாவதாக Aranthangi Thottichi Ambal KMCM Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மாடு.
ஓரம் விடு, ஓரம் விடுங்க.
இரண்டாவதாக கும்பகோணம் தாவு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
நிப்பாட்டுங்க. இதெல்லாம் ஆடு
மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம்
பேசியா? இருங்கத்தா இருங்கத்தா இருங்கத்தா, இருங்க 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 இருங்க. பின்னாடி போயிட்டு வந்தோம். எல்லாத்தையும் ரவுண்டு காமிச்சிரும். தா கிரு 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 இருங்கத்தா.
அப்படிதான் இருக்கு.
ஏன் அம்மா செருப்பு கலட பார்த்து ரொம்ப கொடுங்க. உங்கால அட வாங்க.
AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மாடு.
ரத்தன ஓட்ட
தெரியுதா கண்ணு?
ஆமா, நம்ம ஊர்ல ஒன்றும் புரியலத்தா. சரியா வராது.
நான் ஏன் கடுதா
யாருக்கு மறந்து வருமே? மாடு மாடு ஓட்ட போறாங்க, இறங்கி போயிடுவான்.
யாருக்கும் எடுத்து போனக்கு ரெண்டு உனக்கு ரெண்டு போடு போட எனக்கு யாருக்கும் எடுத்து
இறங்கி போயிடுவான். காலி போயிடாதுமா, போயிருமா. காலி, நம்ம காலி. அது சரி, அம்மா வருமா? இருங்க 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 இருங்க.
வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுபா அடைக்கலம் பிடாரிகாடு பாலு அவர்களுடைய
இருங்க இருங்க இருங்க. சார், நம்ம இடத்த நச்சுன்னு இருக்கோம், சும்மா இருங்க.
மொத்தம் 19 வண்டி.
அம்மாடி என்ன மாட்டா ஓட்டு.
வீரராகவபுரம் பாலாவை தண்ணி ஊத்தினா பேர் அறிவிக்க மாட்டேன், பேர் அறிவிக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் மூணு முறை தான் கேட்கணும் சொல்லிட்டேன். வாடியே வச்சிருக்கேன், அவ்வளவுதான் சொல்லுவேன். தண்ணி ஊத்துனீங்கன்னா அந்த பேர் கடைசி வரைக்கும் வராது யூடியூப்ல. கார் போட்டும், தேர்தலை தாண்டிங்க, கார் போட்டும், கார் போட்டும்.
கிடந்தோ
போங்க.
முதலாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மார்.
இன்னும் முன்னாடியே போயிட்டு வாழை வீட்டில்
தம்பி வண்டியை ஓரமாக போட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக கும்பகோணம் பாபு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போங்க, கொடி வரப்போது போங்க. ஆண்டாகோட்டை ரயில்வே கேட்டுக்கு முன்னாடியே திருப்பிடுவோம். நான் சொல்றேன், அந்த ரைஸ் மில் கிட்ட திருப்பிக்கிறோம். மூன்றாவதாக நாவண்ணா பேர் அறிவிக்க மாட்டேன், பேர் அறிவிக்க மாட்டேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
மாடு
முதலாவதாக Aranthangi Thottichi Ambal
வாழை கொடிக்க முன்னாடியா?
AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
வாழை கொடிக்க முன்னாடியா?
இரண்டாவதாக கும்பகோணம் டாவு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி அகலம் KVS Meenmannai Sekar. Car லேச போட்டும் கார் போட்டும் ஆடுவது. நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafi SRN co railway gate, Andakottai railway கோட்டை தான் கொடி. ஐந்தாவதாக SP பட்டணம், ஆறாவதாக திரையாகுடி, ஏழாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
இதான் ஒரு டைமண்ட் போச்சு.
மொத்தம் 19 வண்டி வருதுன்னு நடைபெறுகிற நெடுமாட்டில தற்பொழுது முதலாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா சிலம்பரசன்.
ஆ வேணாம் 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 வேணாம்
இரண்டாவதாக கும்பகோணம் டாபு சேகர் நினைவாக.
வேணாம் வேணாம்.
அண்ணே போன எங்க இருக்கு? கொடி இருக்குன்னு ஒரு மைல். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KVS Meenmannai Sekar அவர்களுடைய மாள். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RKSP பட்டணம். போட்டு போட்டு நீ போய்கிட்டே நான் சொல்ற இடத்துல திருப்பிக்கலாம். யாரும் குழப்பாதீங்க அவரை, நான் சொல்லிக்கிறேன். முதலாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. இரண்டாவதாக கும்பகோணம் டாபு சேகர் நினைவாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KVS Meenmannai Sekar. நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஐந்தாவதாக
ஆசையிலே வாழாண்ட இடத்து மாடு மாதிரி என்ன போடு போட்டு
அந்த அந்த இதுல போய் இறக்கி ரைட்டு உள்ள பொட்டல்ல சுத்திக்கிறேன். போ. பச்சைப்படி வந்துருச்சு. மாட்டை பூரா வரிசை கட்டிக்க. வாடா டவுசரு மாட்டை பூரா வரிசை கட்டிக்க. பச்சைப்படி வந்துருச்சு.
ஏன்
எங்களுக்கு தான் வழியை நின்னாங்கடா. கேடாடா உங்களுக்கு. மாட்டுக்காரு மாடு பிடிக்க போறாரு. சும்மா அது எல்லாரும் அஞ்சாதான் புடுறா.
அத்தா மெதுவா மெதுவா மெதுவா, இருங்க இருங்க இருங்க.
வாழாண்டி இன்னும் சம்பவம் பண்ண போதியா குட்டி.
இரியா என்ன அத்தா போயிட்டாங்களா அப்படியா? லைட்டிங் பிரச்சனை இருக்குல்ல?
லைட்டிங் மாறி மாறி
அத்தா இருங்க இருங்க இருங்க, காப்பர் கொடுக்காம.
ஓச்சிடா ஓச்சிடா. கொடுக்க மட்டும் சாயந்தரம்
இருங்க இருங்க.
போய் காரைக்குடி கருப்பணம் நினைச்சாரு. பெரிய காரை உடச்சாங்க. ஐயோ ஐயோ காரு காலி. காட்டிட்டு மாமா போயிடுமா.
போங்க போங்க போங்க.
கொடி வாங்கலையா? கொடி வாங்கலையா? கொடி வாங்கலையா?
பைக் போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, பைக்கெல்லாம் முன்னாடி போங்க. முதலாவதாக திணையாகுடி,
சவுத்துற போது ஓட்டு ஓட்டு விஜயனா.
முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம். பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போங்க, சொல்றாங்க பைக் முன்னாடி போங்க.
எல்லாம் ஒன்றும் கேக்குதா?
ஒரு தடவை சொல்லுவேன். திணையாகுடியா அறந்தாங்கியா?
ஓகே கூட.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்
நல்லா வருதையா ரெண்டு ஜாவு ஜாவுங்க.
KMCM Sivaraman Ganesamoorthy அவர்களுடைய மார்.
நீங்கள் முன்னாடி போங்க.
தாத்தா கொடியில அலப்பறை பண்ணி விட்டோம்தா.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரர். நான்காவதாக கே புதுப்பட்டி K Ambal Thuraiyur Vasantha பிரிய, மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசி.
வாய வண்டி எடுத்துட்டு.
அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா திணையாகுடியா?
அதான் இது ரெண்டு தான், இது ஒன்றுதா?
ஆ கல்யாணத்தை.
நான் ஒன்றும் இல்லை, இது ரெண்டு தானா?
அவருக்கு என்ன வேணுமா?
இது ரெண்டு தானா?
ஆமாய்யா, இதான் இது ரெண்டு தான் போ.
ஒட்டி போ, மாடை ஒட்டி போங்க.
போங்க சார், நார்மலா போங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்கயா, அட பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போங்க, பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி போங்க,
பாபா
ஏ மணி தள்ளியா வேண்டிய.
பைக் போங்க, பைக் போங்க முன்னாடி.
ஏய்
ஏய்
முதலாவதாக திணையாகுடி, இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக பூக்கொள்ளை. வருகின்ற சாரதி மாபிலங்காவையில் சுப்பையா கருத்தகண்ணன். இரண்டாவதாக Aranthangi Thottichi Ambal, AS Puram KMCM Sivaraman Servai Ganesamoorthy. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். 19 வண்டியில 3 மாடு தனியா.
முதமாடு Aranthangi Thottichi Ambal AS Puram KM PM Sivaraman Servai Ganesamoorthy.
மெதுவா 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 தான்.
Car குறைச்சு போங்க. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக SP Pattanam K Pudupatti. தற்பொழுது நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக SP பட்டணம், ஆறாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம்.
ஊத்திட்டேன்.
மாடு கவனம், பிரசு ஓட்டிக்கிறீங்க, மாடு கவனம், சக்கரம் கவனம். முதலாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பா. காரை குறைங்க, பைக்கு போறீங்களா என்ன சொல்றீங்க? முன்னாடி போறீங்களா என்ன சொல்றியா? மனுஷன் தானே நீங்க எல்லாம். போங்களே, முன்னாடி தான் கேட்டுக்கிட்டு போனானே, ஏன் அந்த டூலியம் பண்றீங்க? உனக்கு என்ன வேணும்? ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம தண்ணியை போட்டு இப்படியே வர்றதுக்குள்ள போ முன்னாடி.
தண்ணி போட்டாச்சா? யாருத்தா? ஏ ரிதனே, ஏன்னா தண்ணி போட்டா?
சாவி அடியா முதல்ல ஒரு வண்டியை நிப்பாட்டி வச்சுக்காங்க. சொல்றோம், பெரிய மனுஷன் முன்னாடி போயா அப்புறம் ஜீப்லயே வர்றாரு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாட் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மூன்றாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KM PM Sivaraman Servai Ganesamoorthy.
ஐயா
நான்காவதாக K Pudupatti K Ambal Thuraiyur Vasantha Priyan Melur Azhagan Kaushik.
ஓட்டு.
இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க, இந்த பைக்கை கண்ட்ரோல் பண்ணுங்க முதல்ல. எல்லாருக்கும் இங்க வாங்க. திரையாகுடியா பூக்கொள்ளையா? புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
ஒட்ட விடாரு என்னமோ பண்ணுது.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக தினையாகுடி பட்டாங்காடு, மூன்றாவதாக அறந்தாங்கி ஏஎஸ்புரம்.
மதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக சினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம் பிடாரிகாடு பாலு அவர்களுடைய மாடு.
அதான் பின்னாடி பின்னாடி போவோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். மூன்றாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KMPM Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மாடு. அப்படியே எடுத்துக்கிட்டே வாங்க சாவியை பூரா, அதுதான் நல்லது.
வரேன் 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 வரேன்
முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக அறந்தாங்கி,
ஓரம் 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 நிப்பாட்டு
முதலாவது பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் தஞ்சை மாவட்டம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
நான்காவதாக புதுப்பட்டி துறையூர்.
சீக்கிரம் சீக்கிரம்.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் சசிகலி கவன சாரதிகள்
அடா கூட சும்மா இரு.
PM Sivaraman Servai அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை அவர்களுடைய மாடு.
முன்னாடி போய்க்கும், முன்னாடி முன்னாடி போங்க.
ஏய் மாப்பி போடாங்க, அப்புறம் அதிக தரமா தொலைச்சு சேருங்க முன்னாடி. நான் டென்ஷன் ஆகுதுன்னா அப்புறம் வாயில் வரல. முதலாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KMPM Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மாடு.
போங்க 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 போங்க. ரெண்டு மாறிச்சா?
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
ரிசல்ட் மாறிச்சதா?
மூன்றாவதாக வண்டி தனியா.
அங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்க
முதலாவதாக அறந்தாங்கி, இரண்டாவதாக தினையாகுடி, மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக SP பட்டணம்.
தண்ணி இருக்குனே கீழே எடுத்து ஊத்து.
தமிழ்நாடு புதுக்கோட்டை மாவட்டம் Aranthangi taluka AS Puram KMPM Sivaraman Servai. பின்னாடி யாரும் மாடு அடைச்சுக்கிறாங்க, அடைச்சுக்கிட்டு பந்தயத்துல சொல்லக்கூடாது, மட்டும் ஓடிக்கிறீங்க எல்லாரும்.
அங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்க.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் இரண்டாவதாக திணையாகுடி. வாராவா சுந்தரியாவா, வாராவா சுந்தரியாவா, கருத்த கண்ணனா சிலம்பரசனா. தற்பொழுது மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
செத்தாயா?
முதலாவதாக அறந்தாங்கி, இரண்டாவதாக
நடக்குதுங்க, போகவே மாட்டேங்குது. சின்ன மாட்டில் மாறினா அவங்க எல்லாம் விட்டுட்டு, இவங்கெல்லாம் விட்டுட்டு ஓடிடுமியா?
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
போய் போய்
முதலாவதாக Aranthangi Thottichi Ambal, AS Puram KM CM Sivaraman Servai Ganeshamoorthy. நீ அடுத்த வீட்டுக்கெல்லாம் போலீஸ் ஏத்தியா, நீங்க பைக் சரியா வராதியா, அது பந்தயம் நடத்த முடியாதியா. முதலாவதாக அறந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம் விடாரிகாடு பாலு அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக 16வது சீட்டெடுத்து மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam அவர்களுடைய மாடு. முதலாவதாக Aranthangi Thottichi Ambal AS Puram KM CM Sivaraman Servai Ganesamoorthy அவர்களுடைய மாடு.
போ போ போத்தா போ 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 மாடு போயிரு.
இரண்டாவதாக திணையாகுடி கார்போர்ட் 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 கார்போர்ட். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக திணையாகுடி. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் கார்பையா, இரண்டாவதாக திணையாகுடி.
போ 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 போ.
பாட்டு போட சொல்லுவாங்களா? பாட்டு போடாதயா?
சார் சேஃப்டி போயிருங்க சார். சேஃப்டி ஃபஸ்ட்டு முன்னாடி போயிருங்க. ஏ போய் போய்க்க போய்க்க போய்க்க. ஏ போய்க்க போய்க்க போய்க்க. கிழிச்சு சார்.
ஏன்டா படுத்துறிய வண்டியை ஓட்ட.